வணக்கம் என் அன்பான வாசகர்களே, இந்த கதை நான் என் மச்சினனின் மனைவி மாலினி மீது கொண்டிருந்த தீராத ஆசையை பற்றியது. இந்த மாதிரியான கதைகளை பதிவேற்றலாமா வேண்டாமா என்று நீங்கள் தான் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்க வேண்டும். இந்த மாதிரியான கதைகளை பதிவேற்றலாம் என்றால் கமெண்ட் பாக்ஸில் கதை பிடிச்சிருக்குன்னு போடுங்க. இல்லை இந்த மாதிரி கதைகள் வேண்டாம் என்றால் கதை பிடிக்கவில்லை என்று கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. கதை பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. நீங்கள் புதுசுனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. என்னுடைய மச்சினன் சஞ்சய் காலில் அடிபட்டு வீட்டில் படுத்திட்டு இருந்தான். அவனை கவனிக்க என் மனைவி மச்சினன் வீட்டுக்கு அனுப்பி வைத்தாள் கொஞ்ச நாட்களுக்கு. என் மச்சினனின் மனைவி வயது 38. ஆனால் அவளை பார்த்தால் 30 போலத்தான் இருப்பாள். அவள் கணவன் படுக்கையில் இருக்க அவள்தான் எல்லா வேலைகளையும் இழுத்து போட்டு செய்வாள். அவளுடைய அழகும் உடல் உழைப்பால் வந்த கட்டுக்கோப்பும் என் மனதை அலக்களித்தது. நான் வரும்போதே பழங்கள், ஹார்லிக்ஸ் என்று சில பொருட்களை வாங்கி கொண்டு வந்தேன். சஞ்சயை பார்த்துவிட்டு நான் மாலினியிடம், அண்ணி, அண்ணன் எப்படி இருக்காரு என்று கேட்டேன். அவள், இதெல்லாம் அவருக்கு தேவையா, வீட்டில் சும்மா இருக்காம வண்டியில் போய் கீழே விழுந்து அடிபட்டுட்டாரு என்று வேதனையுடன் என் தோளில் சாய்ந்து அழுதாள். அவள் என் மேல் சாய்ந்த அந்த நொடி என் உடலில் மின்சாரம் பாய்ந்தது. என்னால் பொறுக்க முடியவில்லை. அவளுடைய முதுகை மெதுவாக வருட என் ஆசையின் வேட்கை முட்டி நின்றது. அவள் சட்டென தன்னை விலக்கி கொண்டு, நீங்கள் ரெஸ்ட் எடுங்க, நைட் முழுவதும் டிரைவ் பண்ணியிருப்பீங்க என்று என்னை ரூமுக்கு அனுப்பினாள். மச்சினன் சஞ்சயின் அறைக்கு அருகில் உள்ள ஒரு சிறிய ரூம் எனக்காக ஒதுக்கப்பட்டது. மாலினி என்னிடம் வந்து, அவர் இருக்கிற ரூம் சிறியதாக உள்ளது, அது அவருக்கு மட்டும்தான் சரியாக இருக்கும். நான் தான் இத்தனை நாள் இந்த ரூமில் இருந்தேன். இப்போ நீங்கள் வந்தனால இந்த ஒரு வாரத்துக்கு நீங்கள் பயன்படுத்துகிறீங்க. எனக்கு வேறு ரூம் இல்லை, இந்த ஒரு வாரம் உங்களுடைய இந்த ரூம்லேயே இருக்க அப்படின்னு என்னிடம் சொன்னாள். சரிங்க என்று சொன்னாலும் என் மனதில் ஒரு ரகசிய ஆசை துளிர்த்தது. நான் குளிக்க பாத்ரூமுக்குள் போனேன். அங்கே மாலினி பயன்படுத்திய வாளி, உடை எல்லாம் இருந்தது. அந்த அறை முழுவதும் அவளுடைய உடல் வாசனை நிறைந்திருந்தது. அது என்னை கிறங்கடித்தது. நான் அவள் மீது கொண்டிருந்த தீராத ஆசையின் நினைவுகளுடன் குளிக்க முயன்றேன். நான் குளித்து முடித்து வரும்போது மாலினி என் ரூமை சுத்தம் செய்து கொண்டிருந்தாள். எதுவும் தெரியாதது போல என்னை பார்த்து சிரித்தாள். 10 மணிக்கு அவரை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகணும், கிளம்பியிருங்க என்றாள். நான் அவளை பார்த்து சிரித்தேன். நான் 10 மணிக்கு தயாராகி வெளியே வந்தேன். மாலினி மெல்லிய ஆடையில் கிளம்பியிருந்தாள். அவளுடைய முதிர்ந்த கவர்ச்சி என்னை நிலைகுலைய வைத்தது. நாங்கள் இருவரும் சஞ்சயை காரில் ஏற்றச் சென்றோம். நான் வலதுபுறம், மாலினி இடதுபுறம் என சஞ்சயை தாங்கி கொண்டு நடந்தோம். அப்போது மாமாவின் முதுகை தாங்கியவாறே என் கையையும் மாலினியும் கையை உரசிக்கொண்டே இருந்தது. நான் வேண்டுமென்றே அவளுடைய முதுகை தடவியவாறே சஞ்சயை காரின் பின் சீட்டில் அமர வைத்தேன். கார் பயணத்தில் நான் கியர் போடும்போதெல்லாம் மாலினியின் கால்களை தொட்டேன். அவள் எந்த எதிர்ப்பும் காட்டவில்லை. மாறாக அவள் வெட்கத்தில் சிரித்தாள்.
அவள் என்னை தொட என் உடல் கட்டுப்படுத்த முடியாமல் நின்றது. எனக்கு சம்மதமா கோபமா என்று தெரியாமல் குழம்பினேன். மச்சினனை ஹாஸ்பிட்டலில் விட்டுவிட்டு ஒரு மணி நேரம் ஆகும் என்றதும் நான் மாலினியை பார்த்து, வாங்க பக்கத்தில் போயிட்டு ஜூஸ் சாப்பிட்டு வரலாம் என கூறி காரில் அழைத்து கொண்டு போனேன். போகும் வழியில் நான் கையை எடுத்து என் முட்டிக்கு மேலே அவளுடைய காலில் கோலம் போடுவது போல வருடினேன். அவங்ககிட்ட உங்கள் வயசு என்னன்னு கேட்டேன். அவள் வெட்கத்தில் சிரித்துக்கொண்டே 38 ஆச்சு என்றாள். உண்மையை சொல்லுங்க, 30 வயசு இருக்குமா உங்களுக்கு? உங்களை பார்த்தா 38 மாதிரி தெரியல. உங்களுக்கு ஒரு கல்யாணம் பண்ணலாம் என்று நான் நக்கல் பண்ணேன். அவள் மேலும் என் அருகில் வந்து நான் கோலம் போடுவதை ஆசையுடன் ரசித்தாள். குழந்தை இல்லாத குறையை நீங்கள் தீர்த்து வைக்கிற மாதிரி இருக்கு என்று அவள் சிரித்தாள். எனக்கு அந்த பேச்சு நெருக்கமான சம்மதத்தை உறுதிப்படுத்தியது. இருவர் கைகளும் உரசியவாறே ஜூஸ் குடித்துவிட்டு மருத்துவமனை சென்றோம். மச்சினனுக்கு கட்டுப்போட்டு முடிந்துவிட்டது. இப்படியே மாலை வரை நான் கிடைக்கும் போதெல்லாம் பரிசத்தில் ஆசையை வெளிப்படுத்த அவள் எனக்கு சம்மதம் தெரிவித்தது போல காட்டிக்கொண்டாங்க. அன்று இரவு நான் மச்சினனுக்கு சரக்கு வாங்கி கொடுத்தேன். உடல் வலி தெரியாமல் இருக்க நிம்மதியாய் தூங்குவார் என்று சொல்லிவிட்டு எனக்கும் சேர்த்து சரக்கு வாங்கினேன். இன்று இரவு மாலினியுடன் ரகசிய உறவுக்கு தயாராக முடிவு செய்துவிட்டேன். மச்சினன் சரக்கை எடுத்துக்கொண்டு மாலினிக்கு தெரியாமல் மாப்பிள்ளை என்று ரகசியமாக பேசினார். நானும் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் சாப்பிட்டு தூங்குங்க என்று கூறி அவரிடமிருந்து விடைபெற்றேன். மாலினி மீன் அலசி கொண்டிருந்தாள். நான் பின்னால் நின்று இதுக்கு உதவி பண்ணவா என்று கேட்டேன். வேண்டாம் என்றாள். பிறகு நீங்கள் சரக்கு சாப்பிட்டீங்களா என்று கேட்க, இனிமேதான் சாப்பிடணும், உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையா என்றேன். அவள் என்னை பார்த்து புன்னகைத்தாள். நான் அவள் பின்னால் நின்றவாறே என் ஆசையின் துடிப்பை அவள் மீது உரசிய போது அவள் குனிந்து வீடு கூட்ட அவளுடைய அருகில் சாய்ந்து இருந்தேன். கொஞ்ச நேரம் கட்டுப்படுத்த முடியாமல் தவித்து போனேன். அவள் உடனே சுதாரித்து, போதும் போதும், நீங்கள் ரூமுக்கு போங்க, நான் அவருக்கு சாப்பாடு கொடுக்கணும் என கூறி நகர்ந்தாள். மாலினி மச்சினனுக்கு சாப்பாடு கொடுத்துவிட்டு வந்தாள். நீங்கள் சாப்பிடலையா, வந்து சாப்பிடுங்க என்று கூப்பிட்டாள். நானும் துண்டை மட்டும் கட்டிக்கொண்டு சாப்பிட்டுவிட்டு நீங்கள் சாப்பிடலையா என்று கேட்டேன். நான் குளிக்கணும், குளிச்சுட்டு சாப்பிடணும் என்றாள். நான் சரக்கடிக்கணும், மீன் வறுத்து தரீங்களா என்று கேட்டேன். எப்போ வேணும் என்று கேட்டாள். நான் நீங்கள் குளிச்சுட்டு வந்த பின் மீன் வறுத்து தாங்க என்றேன். அவள் சரிங்க என்று நகர்ந்தாள். மச்சினன் நன்றாக தூங்கிக் கொண்டிருந்தார். நான் ஹாலில் பாட்டு கேட்க மாலினி குளிக்கப் போனாள். அவள் அந்த தனிமையின் நினைவுகளுடன் குளித்து வந்தாள். இப்போது அவள் குளித்ததும் இரவு நேரம் என்பதால் வெறும் நைட்டியுடன் இருந்தாள். அவளுடைய முதிர்ந்த கவர்ச்சி நன்றாக தெரிந்தது. நான் மீனை வைத்து கொண்டு துண்டு மட்டும் கட்டி சரக்கடிக்க ஆரம்பித்தேன். முட்டையும் பொரித்து இந்தாங்க என்றாள்.
அதை வாங்கியவாறு அவள் கையை பிடித்து இழுத்து சாய்த்து கொண்டே மீன் எடுத்துக்கோங்க என கூற அவள் சிரித்து கொண்டு எனக்கு நீதான் துணையாக இருக்க வேண்டும் என்று என் வாயருகே ஆரஞ்சு நீரை தந்தாள். பதிலுக்கு நானும் கண்ணை மூடி அவள் காதலை ஏற்றுக்கொண்டேன். அவள் துணி வழியே கையை உள்ளே கொண்டு சென்று என் உணர்ச்சிகளை தூண்ட எனக்கு ஒரு மின்னதிர்வு கிடைத்தது போல இருந்தது. நான் அவள் அருகே சாய்ந்து என் தீராத ஆசையை அவளிடம் வெளிப்படுத்தினேன். என்ன இது இவ்வளவு ஆழமான அன்பு என கேட்டேன். அவள் என் தலையை வருடி கொடுத்து 5 வருடத்துக்கு மேலே இருக்கும்டா இந்த தனிமை என கூறி என் உள்ளத்தின் ஆழமான பிணைப்பை உணர்ந்தாள். பின் நான் அவளுடைய நைட்டியை எடுத்து நெருக்கமான பரிசத்தில் எங்கள் காதலை பரிமாறிக்கொண்டோம். அவள் என் மேல் சாய்ந்து என் தலையை தனக்கு நெருக்கமாக பிடித்து என்னை காதலுடன் அரவணைத்தாள். நான் அவளுடைய ஆசையின் தாகம் தீரும் வரை அவளுக்கு ஆழமான அன்பை பொழிந்தேன். பின் அவள் சம்மணம் போட்டு உட்கார்ந்து இருந்தாள். நானும் முன்னால் இருந்து என் அருகில் அமர்ந்து ஆசையின் முழு வெளிப்பாட்டில் இருவரும் ஒருவரை ஒருவர் இருக்க அணைத்து கொண்டோம். பின் அப்படியே தூக்கிச் சென்று நான் ஜமக்களத்தில் போட்டு அவளுக்கு முழுமையாக அன்பு செய்தேன். மணி காலை 4 மணியானது. பின் இருவரும் அமைதியாக காதலுடன் உறங்கினோம். காலை 4 மணிக்கு தூங்கியதால் எழுவதற்கு மிகவும் தாமதமாகிவிட்டது. மாலினி என் பக்கத்தில் இல்லை. நான் எழுந்து வெளியே வந்தபோது அவள் சஞ்சயை கவனித்து கொண்டிருந்தாள். அவள் என்னை பார்த்ததும் அவள் கண்களில் இரவு முழுவதும் தொடர்ந்த வேட்கையின் ஒளி இன்னமும் இருந்தது. சஞ்சய் என்னை பார்த்து, நேற்று நைட்டு என்னமோ சத்தம் கேட்டுச்சு, நீங்கள் என்ன டிவி பார்த்துட்டு இருந்தீங்களா என்று கேட்டார். என் உடம்பு நடுங்கியது. மாலினி வேகமாக, ஆமாம் டிவி சத்தம்தான், அவர் பாட்டு கேட்டுட்டு இருந்தார் என்று சமாளித்தாள். எங்களுடைய ரகசியம் உடையும் அபாயம் தெரிந்தது. அன்றைய தினம் முழுவதும் நான் மாலினியை தவிர்க்கவே முயற்சி செய்தேன். ஆனால் மாலினி மிகவும் மென்மையாகவும் அதிக உரிமையுடனும் என்னிடம் நடந்து கொண்டாள். நான் தனிமையில் இருக்கும்போது இங்கே வாடா என்று என் கையை பிடித்திழுத்து என்னை தன்னுடன் நெருக்கமாக்கி கொண்டாள். நீ என்ன பயப்படுறியா? அவருக்கு ஒன்றும் தெரியாது. அவர் என்னை இனிமேல் பார்க்க போகிறதே இல்லை. நான் உனக்காகத்தான் இருக்கேன் என்று அவள் கிசுகிசுத்தாள். அந்த வார்த்தைகள் என் உணர்ச்சிகளின் தடையை மீண்டும் தகர்த்தது. ஒரு நாள் மாலினி குளிக்கப் போகும்போது, வெளியில் யாரும் இல்லை, நீயும் குளிச்சுட்டு வா, கதவை தாழ்பால் போட்டுக்கோ என்று சொல்லிவிட்டு போனாள். எனக்கு என்ன அழைப்பு என்று புரிந்தது. அவள் என்னை அழைத்து விட்டாள். என் ஆசையின் வேட்கை உச்சத்தை அடைந்தது. நான் அவசரமாக பாத்ரூமுக்குள் நுழைய அங்கே மாலினி ஆடையின்றி நின்றாள். நான் கதவை தாழ்பால் போட்டதும் அவள் என்மேல் வந்து விழுந்தாள். நான் இவ்வளவு நேரம் உனக்காகத்தான் காத்துக்கிட்டு இருந்தேன்டா என்று ஆசையுடன் முணுமுணுத்தாள். தண்ணீர் மெல்ல திறக்கப்பட்டு வெதுவெதுப்பான நீரும் எங்கள் உடலை தழுவ நாங்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் இருக்க அணைத்து கொண்டோம். அவள் உணர்ச்சிகளின் கொந்தளிப்பில் என் காதுகளில் முத்தமிட்டாள். குளியலறை முழுவதுமே எங்களுடைய தீராத காதலின் ஆவி நிறைந்தது.
கண்ணாடி சுவர்கள் முழுவதும் நீராவி படிந்திருக்க அது எங்கள் ரகசியத்துக்கு ஒரு திரையாக இருந்தது. அவள் என்னை முழுவதுமாக ஆக்கிரமிக்க நானும் அவளை தாங்கிக் கொண்டேன். அந்த தண்ணீர் சத்தம் எங்களுடைய வேட்கையான இன்பத்தின் ஒலியை மறைத்தது. அந்த குளியலறை எங்களுடைய இரண்டாவது ரகசிய சொர்க்கமானது. அவளுடைய உடல் முழுவதும் தண்ணீர் வழிய நான் அந்த அழகை தீண்டல் மூலமாகவே ரசித்து அவளுக்கு ஆழமான அன்பு செய்தேன். அந்த குளியலறை இவ்வளவு தூரம் காதலின் நெருக்கத்தை பார்த்ததில்லை. அவளும் நானும் முழுமையான ஆசையின் விளையாட்டில் கரைந்து போனோம். குளித்து முடித்துவிட்டு வெளியே வரும்போது எங்களுடைய உடல் களைத்திருந்தாலும் மனம் தீராத திருப்தியுடன் இருந்தது. மாலினி என் கண்களை பார்த்து ஒரு வெற்றிகரமான புன்னகையுடன், நீ இப்போ போய் அவர்கிட்ட பேசிட்டிரு, நான் உனக்காக காத்திட்டு இருக்கேன் என்று கூறி என்னை விடுவித்தாள். குளியலறை சம்பவத்துக்கு பிறகு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மாலினி என்னை சந்திப்பதில் இன்னும் தைரியமாக இருந்தாள். ஆனால் அவளுடைய கணவன் சஞ்சய் எங்கள் இருவரையும் கூர்மையாக கவனிக்கத் தொடங்கினான். அவர் எங்களை பார்க்கும்போது அவர் கண்களில் ஒருவித கேள்விக்குறி ஒளிந்திருந்தது. ஒரு நாள் இரவு நான் ஹாலில் அமர்ந்து டிவி பார்த்து கொண்டிருந்தேன். மாலினி என் பக்கத்தில் வந்து உட்கார்ந்து, காலையில் ஹாஸ்பிட்டல் போகிறப்ப நீங்கள் எனக்கு ஒரு உதவி செய்யணும் என்று மெதுவாக கிசுகிசுத்தாள். அவள் பேசுவது சஞ்சய்க்கு சரியாக கேட்காததால் அவர் சத்தம் போட்டு, மாலினி என்ன ரெண்டு பேரும் கமுக்கமாக பேசிட்டு இருக்கீங்க, எதுனா இருந்தாலும் சத்தம் போட்டு பேசுங்க என்று கத்தினார். மாலினி வேகமாக விலகி போனாள். சஞ்சயின் சந்தேகம் அதிகமாவதை நான் உணர்ந்தேன். அடுத்த நாள் நான் மச்சினனை தூக்கி காரில் ஏற்றும்போது திடீரென என் காதருகே குனிந்து, ராத்திரி தூக்கத்தில் மாலினி ஏதோ முணுமுணுத்த மாதிரி இருந்துச்சு, உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டார். என் உடம்பு நடுங்கி போய்விட்டது. எனக்கு தெரியலை, அவங்க தூக்கத்தில் பேசுகிற பழக்கம் உள்ளவங்க இல்லையா என்று சமாளித்தேன். ஆனால் அவருக்கு என் கண்ணை பார்த்தது பொய் சொல்கிறேன் என்பதை உணர்ந்தார். அவரின் சந்தேகம் வெளிப்படையாக தெரிய ஆரம்பித்தது. சஞ்சயின் சந்தேகம் அதிகமானதால் நாங்கள் நேருக்கு நேர் பேசுவதை தவிர்த்து ரகசியமாக மெசேஜ் அனுப்பிக்கொள்ள ஆரம்பித்தோம். அந்த மெசேஜ்கள் மூலம் எங்கள் ஆசையின் வேட்கையை தணித்து கொண்டோம். மாலினி என் ஃபோனுக்கு, நான் இப்போ குளிச்சுட்டு இருக்கேன்டா, நீ பக்கத்தில் இருந்தால் எவ்வளவு நல்லா இருக்கும் என்று ஒரு மெசேஜ் அனுப்பியிருந்தாள். நான் அந்த மெசேஜை பார்த்ததும் நான் இருக்கும் இடமே எனக்கு சூடாகி போனது. ஒரு நாள் இரவு 1 மணி அளவில் சஞ்சய் நன்றாக தூங்கியதை உறுதி செய்த பின் மாலினி என் ரூம் கதவை தட்டினாள். நான் அதிர்ச்சியுடன் எழுந்து கதவை திறக்க அவள் உள்ளே வந்ததும் உடனே கதவை பூட்டிவிட்டாள். எனக்கு தூக்கமே வரல, நான் வந்திருக்கேன் என்று சொன்னாள். அவளுடைய இரவு உடை மெல்லியதாக இருக்க என்னால் அவளை பார்க்காமல் இருக்க முடியவில்லை. அவள் என்னை நோக்கி வந்து என் சட்டையை பிடித்து ஆசையுடன் என்னை முத்தமிட்டாள். அந்த முத்தத்தில் பயம், ஆசை, அவசரம் என எல்லாமே கலந்திருந்தது. இந்த ஒரு இரவு மட்டும்தான்டா, இங்கே என் ரூமில் நிம்மதியே இல்லை என்று முணுமுணுத்தாள்.
நான் அவளை தூக்கி கொண்டு படுக்கையில் போட்டு அவளுடைய ஆசையின் அழைப்பை நிறைவேற்றத் தொடங்கினேன். அந்த அறை முழுவதுமே எங்கள் ரகசிய காதலின் வெப்பத்தால் நிரம்பியது. அவள் என் காதுகளில், நான் உனக்காகத்தாண்டா இத்தனை வருஷம் காத்துக்கிட்டு இருந்தேன். அவர் என் மேலே கையை வச்சு ரொம்ப நாள் ஆச்சு. நீதான் எனக்கு எல்லாம் என்று சொன்னாள். அந்த வார்த்தைகள் என்னுடைய குற்ற உணர்ச்சியை குறைத்து ஆசையின் தீவிரத்தை அதிகப்படுத்தியது. அவள் என்னிடம் ஆழமான அன்பை பெறுவதற்கான எல்லா உதவிகளையும் முழு மனதுடன் செய்தாள். உள்ளத்தின் ஆழமான பிணைப்பும் உணர்ச்சியின் வெளிப்பாடும் முழு வேகத்தில் குதித்து ஆடியது. விடியற்காலை 3 மணி. மாலினி அவசரமாக எழுந்து, போதும், நான் போகணும், உன் அவருக்கு தெரிஞ்சா 2 பேருக்கும் ஆபத்து என்று சொன்னாள். அவளுடைய முகம் பயத்தால் வெளிரி போயிருந்தது. நான் அவளை தடுத்து நிறுத்தாமல் ஒரு கடைசி முத்தத்தை கொடுத்து அவளை அனுப்பி வைத்தேன். அவள் போன பிறகு அந்த அறை முழுவதும் அவளுடைய வாசனை மட்டுமே நிரம்பி அவள் இங்கே வந்து போனதற்கு ரகசிய சாட்சியாக இருந்தது. அந்த சந்திப்புக்கு பிறகு மாலினி மிகவும் பதட்டத்துடன் இருந்தாள். அவள் என்னிடம் வந்து, போதும், நீங்கள் கிளம்பி போயிடுங்க, இல்லைன்னா எல்லாத்துக்குமே தெரிஞ்சிடும் என்று அழுதாள். நான் அவளுடைய கையை பிடித்து, நான் உன்னை பிரிய மாட்டேன், உன்னுடைய ஆசைக்காகத்தானே நான் இங்கேயே இருக்கேன் என்று சொன்னேன். அதற்கு அவள், எனக்கு என் கணவன் மேலே பயமாக இருக்கு, நீங்கள் இங்கே இருக்க இருக்க என்னால் என்னை கட்டுப்படுத்தவே முடியலை என்று சொன்னாள். அவள் சொன்னதில் நியாயம் இருந்துச்சு. என் மனைவிக்கு நான் ஃபோன் செய்து, இங்கே வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு, நான் கிளம்பி வரட்டுமா என்று கேட்டேன். அவள் சரி, அவரை பத்திரமாக ஹாஸ்பிட்டலில் விட்டுட்டு வாங்க என்று சொன்னாள். மாலினியை பிரிய போகிறோமோ என்ற வலி ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த ரகசிய உறவுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று நான் நினைத்தேன். ஆனால் மாலினியின் கண்கள் என்னை விட்டு போகாதே என்று கெஞ்சியது. கிளம்பும் நாளில் மாலினி அவருக்கு சாப்பாடு கொடுத்துவிட்டு என்னிடம் வந்து, போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் எனக்காக ஒரு ஆழமான அன்பு செய்யணும் என்று ரகசியமாக கேட்டாள். அவள் என்னை தன் ரூமுக்கு இழுத்து கொண்டு போனாள். இந்த ஒரு அன்பு மட்டும் போதும், அப்புறம் நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன் என்று அவள் கண்களில் கண்ணீருடன் சொன்னாள். அந்த அறையில் மச்சினன் பக்கத்து அறையில் படுத்திருக்க நாங்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் இருக்க அணைத்து கொண்டோம். பிரிய போகும் கடைசி ஆசையை இருவரும் நிறைவேற்ற துடித்தோம். அந்த நேரம் அவள் என் காதருகே குனிந்து, நான் உனக்காகத்தான் வாழணும்னு நினைக்கிறேன் என்று, என்னால் முடியாது என்று அழுதாள். நான் அவளுடைய கண்ணீரை துடைத்து காதலுடன் அவளுக்கு ஆழமான அன்பு செய்தேன். அவள் தன் உதட்டை என் காதுக்கு அருகில் கொண்டு வந்து, இந்த ரகசியத்தை நீ மறந்துடாதே என்று ஒரு முத்தத்தை கொடுத்து என் உடம்பில் பிரியாத முத்திரையை பதித்தாள். நாங்கள் இருவரும் அமைதியாக பிரிந்து அவள் தன் ரூமுக்கு சென்றாள். நான் காரை எடுத்துக்கொண்டு ஊருக்கு கிளம்பினேன். அந்த பயணம் முழுவதும் என் மனதில் மாலினியின் நினைவு மட்டும் நிறைந்து இருந்தது.
வீட்டுக்கு வந்த பிறகு என் மனைவி அன்பாக வரவேற்றாள். நான் அவளை பார்க்கும்போது மாலினியுடன் இருந்த அந்த தீராத நெருக்கம் நினைவுக்கு வந்தது. குற்ற உணர்ச்சியால் தலை குனிந்தேன். நான் மாலினிக்கு ஃபோன் செய்யவில்லை, மெசேஜ் அனுப்பவில்லை. ஆனால் ஒரு வாரத்துக்கு பிறகு ஒரு நாள் அடையாளம் தெரியாத எண்ணிலிருந்து எனக்கு ஒரு மெசேஜ் வந்தது. உங்களுக்கு துணை தேவையா என்று மெசேஜ். இது மாலினி தான் அனுப்பியது. அவளுடைய சிரிப்பும் ஆசையும் எனக்கு மெசேஜ் மூலமாகவே கடத்தப்பட்டது. நான் மெசேஜில் என் உள்ளத்தின் ஏக்கம் இப்பவும் காத்துக்கிட்டு இருக்கு என்று பதில் அளித்தேன். இந்த மெசேஜ் உரையாடல்கள் தொடர்ந்தன. நான் இப்போது வாரத்துக்கு ஒரு முறை வேலை நிமித்தமாக திரும்பி மதுரைக்கு செல்வதாகவும் அப்போது ஒரு ரகசியமான அப்பார்ட்மெண்ட்டில் நாங்கள் சந்திப்பதாகவும் திட்டம் தீட்டினோம். இப்போது நான் என் மனைவியுடன் வாழ்கிறேன். ஆனால் வார இறுதியில் நான் என் மச்சினனின் மனைவி உடன் ரகசிய வேட்கையை தீர்க்க சென்றேன். இந்த ரகசியம்தான் என் வாழ்க்கையின் நீங்காத உணர்ச்சி மிகுந்த களம். இந்த ரகசியம் தொடரும். இந்த கதை பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. கமெண்ட் பாக்ஸில் கதை பிடிச்சிருக்குன்ட்டு ஒரு மெசேஜ் கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.